கிரிக்கெட் அரங்கில் இந்திய மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டியை லட்சக்கணக்கான ரசிகர்கள் கண்டுகளிப்பது வழமையான ஒன்று. அத்தகைய வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த போட்டியொன்று 20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரில் நேற்று பதிவானதுடன் இதன்போது மக்களின் கவனத்தை ஈர்க்கும் செயலொன்றும் இடம்பெற்றது. பாகிஸ்தான் தேசிய கீதம் இசைக்கப்படும் போது இம்ரான் கானை விடுதலை செய்யுங்கள் எனும் வாசகம் விமானத்திலிருந்து காட்சிப்படுத்தப்பட்டது. மைதானத்தில் இத்தகைய வாசகங்களை பயன்படுத்த முடியாது என்றாலும் விமானம் மூலம் இது காட்சிப்படுத்தப்பட்டதால் எந்த தடங்களும் ஏற்படுத்தப்படவில்லை. 1992ஆம் ஆண்டு பாகிஸ்தானுக்கு கிரிக்கெட் உலக சாம்பியன் பட்டத்தை ஈட்டிக் கொடுத்த இம்ரான் கான் அதன் பின்பு அரசியலில் பிரவேசித்தார். பாகிஸ்தான் பிரதமராக பதவியேற்ற அவர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு 2023ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்டதுடன் தற்போது அவர் சிறையில் இருக்கிறார். இந்நிலையில் இம்ரான் கானை விடுதலை செய்யுங்கள் எனும் வாசகம் இந்த போட்டியின் போது அவரது ஆதரவாளர்களால் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை பாகிஸ்தானுக்கு எதிரான நேற்றைய போட்டியில் இந்தியா 6 ஓட்டங்களால் வெற்றியீட்டியதும் இங்கு குறிப்பிடத்தக்கது.